Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை கொலோசெயர் 3வது அதிகாரம் 2வது வசனம். Colossians chapter 3 verse 2. பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். Set your mind on things above, not on things on the earth. Hallelujah. இந்த உலகத்துல நிறைய மனுஷங்களை பார்த்தீங்க அப்படின்னா உலகத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தையே அவங்க தேடி தேடி போய்க்கொண்டே இருப்பாங்க. நல்ல காரு வாங்கணும், நல்ல காசு சம்பாதிக்கணும், நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும், இப்படி நிறைய காரியங்களை குறித்து அந்த ஒரு ஆசீர்வாதத்தை அவங்க தேடி அதற்காக கடினமாக உழைப்பாங்க. இது எல்லாம் தவறா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தவறு கிடையாது தான். ஆனா வேதவசனம் சொல்கிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் என்று. கர்த்தர் கொடுக்கிற அபிஷேகம், கர்த்தர் கொடுக்கிற ஆவியின் வரங்கள், கர்த்தர் கொடுக்கிற ஆவியின் கனிகள், இப்படி கர்த்தர் கொடுக்கிற மேலான அந்த ஆசீர்வாதங்களை நாடுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்ப இந்த உலகத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம தேடி போகணுமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னா நமக்கே தெரியும், ஏசப்பாவை தேடி போனோம் அப்படின்னா மற்றதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால ஏசப்பா எப்படி வாழ்ந்தாங்களோ அதே போல நான் வாழணும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்படி நீங்க ஃபோக்கஸ் பண்ணி வாழ்கின்ற பொழுது ஏசப்பா உங்க மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறார்ல, அவர் உங்களுக்கு அபிஷேகத்தை தருவார், ஆவியானவர் உங்களை நிரப்புவார், ஆவியானவர் உங்களுக்கு வரங்கள் கொடுப்பார், ஆவியின் கனிகளை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இப்படி எல்லா காரியங்களும் மேலான காரியங்கள், மேலான ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த பூமியில் உள்ள இந்த ஆசீர்வாதங்களை காட்டிலும் ஆண்டவரே நீங்க கொடுக்கிற ஆண்டவரே ஆவிக்குரிய ஆசீர்வாதம் ஆண்டவரே அது ரொம்ப ரொம்ப விசேஷித்த ஆசீர்வாதம் தகப்பனே ஏசப்பா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் பிள்ளைங்க தேடி ஆண்டவரே அதை நாடி பெற்றுக்கொள்ள நீங்க பிள்ளைங்களுக்கு கிருபை கொடுங்க, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க உண்மையிலே கேட்டீங்கன்னா நிச்சயம் ஆவியானவர் உங்களுக்கு தருவார். நிச்சயம் ஏசப்பா உங்க மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a blessed day.